மை இன்று ஒரு அற்புதமான முடியுடன் தண்ணிக்கலாம் இதுதான் சீம அஸ்வகந்தா இந்த இளமையிலே எடுக்கிறது தான் இந்த சீம அஸ்வகந்தா வேரில் எடுக்கிறது இதுதான் முத்திச்சுனாங்க அமுக்கராங்கிறங்குன்னு சொல்லுவாங்க அது கனகனமாக இருக்கும் இந்த சீம அஸ்வகந்தாவை இந்த பசும்பால் வாங்கி மூணு லிட்டர் வச்சுருக்கோம் மூணு கிலோ அஸ்வகந்தா இந்த மாதிரி புடம் பால் புடம் ஒரு பத்து முறை போட்டாங்க அதனுடைய அற்புதமான தூய்மையாகி சக்தி நிலை பெற்று ரொம்ப பவராக இருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடையாது எப்போனாலும் சக்தி நிலையோடு சூப்பர் பவரோடு இருக்கும் அப்படி ஒரு அற்புதமான தான் இது ஒரு சிட்டிக்கு எப்பவுமே சேர்த்துனாக்கா உடலில் வந்து ஆரோக்கியம் சக்தி பலம் நாடி நரம்பலம் சக்தி நிலை தருவது இழந்த இளமை பெறுவதற்கு இந்த அசோகாந்தா நிறைய பயன்படுகிறது சித்திரங்கள்லாம் வந்து எப்போவுமே ஒரு சிட்டிக்கு அசோகாந்தா டெய்லி எடுத்துங்க காலை மாலை தண்ணி சந்தி இருவேளை எடுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்போவேற்பட்ட அசோகாந்தா தான் இந்த சீமை அஸ்வகந்தா சீமை அமுக்கரா கிழங்குன்னு கூட சொல்லிருக்கலாம் இந்த பேர் எடுத்தால் தான் சக்தி நிலை அதிகமாக இருக்கும் அதனால தான் இது காஸ்ட்டு அமுக்கராங்கிழங்கு முத்தந்து வந்து விலை கம்மி இது வந்து எப்பவுமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும் அப்படி ஒரு அற்புதமான அசோகாந்தா தான் நம்ம உங்ககிட்ட காமிச்சுன்னு இருக்கோம் இதை பத்து முறை போடுறது தான் பெரிய விஷயம் ஒவ்வொரு முறையும் பாலில் அவியல் படம் போட்டு காய வச்சு பண்ணுறது தான் பெரிய மேட்ரு லேஸான விஷயம் கிடையாது கஷ்டம் அந்த புடபாகம் இட பாகம் கை பாகம் நல பாகம்லாம் வர்றதுக்கு சிரமமாக இருக்கும் போட்டாக சக்தி நிலை ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இழந்த சக்திகளை உடலில் உள்ள சக்திகளை நாடி நரம்பு சக்திகளை வீட்டு தருவதற்கு நமக்கு லகுவாக பயன்படுகிறது இந்த தீமை அசுகம் தான் அது இல்லாமல் இந்த பசும்பாலில் தான் போடணும் நீங்கள் வந்து பாக்கெட் பால்லாம் வேஸ்ட்டு பசும்பாலில் போட்டாக்கா ரொம்ப சக்தி நிலையம் இருக்கும் இப்போ பசும்பாலெலாம் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும் ஐம்பதுரூவா ஐம்பத்தஞ்சு ரூபா வைக்கிறாங்க இருந்தாலும் கரகரப்பு வாங்கி வந்து போட்டாக்கா நமக்கு இந்த தன்மை கெடாமல் சக்தியாக நமக்கு கிடைக்கும் ப்யூர் சக்தியாக கிடைக்கிறதுக்கு தான் இந்த பசும்பாலை சேர்த்து புடம் போட சொல்லியிருக்காங்க சித்தரங்கள்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம நம்மளே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக செஞ்சுன்னு இருக்கோம் இது பலவிதமான உடற்கூறுகளுக்கு சக்தியை தரக்கூடிய அற்புதமான சீமை அஸ்வகந்தா சீமை அசோகந்தா பயன்படுத்தி பயன்படுங்க யூஸ் பண்ணுங்கள் பட்டு கடைதெல்லாம் வாங்கிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அதை பற்றி நமக்கு அவசியம் கிடையாது கடைதெல்லாம் வந்து பற்றியாக தான் அரிசி கொடுப்பாங்க நாங்கள் மட்டும்தான் இந்த வைத்தியங்க மட்டும்தான் புடம் போட்டு தூய்மையாக நல்லா இருக்கணும் சக்தி நிலைன்னு சொல்லிட்டு செய்கிறதால இந்த சீமை அசோகந்தாவுக்கு ரொம்ப சக்தி ஊட்டப்பட்டு இந்த பத்து படம்லாம் தெரிஞ்சுங்க மணக்கட்டு செய்கிற வேலை தான் இதெல்லாம் வந்து அவ்வளோ சக்தியை கொடுக்கும் இத்தா கூட நிறைய சக்தி அந்த நாற்பத்தாறு தாழ்வு சக்தினு ஒன்று சேர்க்குறோம் அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அது வேகியத்துக்கும் பயன்படுத்து பவுட்ராகவும் கொடுக்குறோம் சுகர் இருக்கிறவங்களுக்கு வெள்ளம் நெய் தேன்லாம் சேர்க்காமல் பவுடராகவே கொடுக்குறோம் அதில் வந்து நிறைய பவுட்ரு இந்த நட்ஸு சில இதில் சாலா மிச்சரி தக்கத்து மிச்சரி நீர்மூழ்கி ஊற்றி ஜீலாம் தண்ணீர் வீட்டான கிழங்கு இன்னும் பலவிதமான சக்தி கூட்டக்கூடிய கோரைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி குடம் போட்டு சேர்த்து அது இல்லாமல் நட்ஸ் வகைகள் பாதாம் பிஸ்தா முந்திரி சாரப்பருப்பு வெள்ளரி வித்து பூசணி வித்து அக்ரூட் என்கின்ற வால்நட்டு இப்படியாக நிறைய சக்தி ஊட்டக்கூடிய பருப்பை சேர்த்து அரைக்கிறோம் அதை நாற்பத்தாறு தாது சக்தி தரக்கூடிய அன் மூலமான இந்த அஸ்வகாந்தாவோடு சேர்த்து தண்ணீர் விட்டானங்க அஸ்வகாந்தா சேர்த்தாவே பவர் நிறைய கொடுக்கும் அது இல்லாமல் இந்த சாலா மிஷ்டெலாம் அரபு கண்டில் இப்போல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்டாகி போச்சு சாலா மிச்சைக்கு சப்பித்த மிஸைக்கு நீர்மூள்ளி ஊற்றி ஜீலா வீட்டு கருவேலம் பிசுனு பாதாம் பிசுன் மற்றும் பலவிதமான கருவை தரக்கூடிய சக்தி வாய்ந்த பிசுன்களை சேர்த்து அரைக்க தான் அந்த நாற்பத்தாறாயிரம் இப்படி ஒரு அற்புதமான இந்த அஸ்வகாந்தா எங்கக்கிட்ட எப்போனாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் வாங்கி பயன்படுத்தி பயன்படுங்க உங்கள் ஆட்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் இதை காண்டாக்ட் நம்பருக்கு கீழே கொடுக்குறேன் வேணுன்றவங்க கேளுங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் கொரியரில் அனுப்புகிறோம் பிரச்சனையே கிடையாது லெங்கமாக இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி இந்த தமிழ்நாடு முழுவதும் கொரியர் சர்வீஸ் இருக்குது கொரியர் சர்வீஸ் எல்லாம் நாங்களே கொடுத்துட்றோம் நீங்கள் பொருளுக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும் அப்படி ஒரு அற்புதமான சேவை செய்து தான் இருக்கும் இவ்வளோ நாளாக ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த இடைபாகம் புடம்பாகம் கைபாகம் நலபாகன்றது வந்து அவங்க அவங்க சக்தியை பொறுத்து தான் லேசான விஷயம் கிடையாது வாங்கி பயன்படுத்தி பயன்பாருங்க எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் உலக மக்கள் எல்லாம் சுபிச்சமாக இருக்க வேண்டிய சிவாய நம்மை இந்த மாதிரி கலறி விடுத்தாக்கா பால் அடியும் வரும் ஒரு அற்புதமான சீமா சீமை தான் ஒரு பத்து முறை போட்டாக்க அற்புதமான சீமா மருந்துன்னு எங்க சுவாமி கஷ்டப்படாதான் மருந்து லேசான விஷயம் காசு கொடுத்து காசு எப்படின்னாலாம் நம்ம சேர்த்து வாங்கிக்கலாம் எனக்கு கஷ்டப்படுறது ஆள் கிடையாது வருங்காலங்கள் ரொம்ப சிரமம்